சரிங்க.
அவங்க மனநிலை, குணபாவங்கள், நடைமுறை, செயல்பாடு, அவங்க தன்மை, இந்த ஐந்துக்கும் தகுந்தது மாதிரி அவங்களுக்கு என்னென்ன எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆ.
இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதுவே அது சரி பண்ணும்.
ம்.
சரியாக ஆகலைனாலும் அதுக்கு உண்டான வேலையும் செய்யும்.
ம்.
அதுக்கு அவ்வளோதான் பதில் சொல்ல முடியும். அதுக்குள்ளே இருக்கிற ரகசியத்தில் சொல்ல முடியாதுல்ல. ஆமாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சுக்கணும். உணரலைன்னா தெரியாது. அப்புறம் பெருசாக வந்ததுக்கப்புறம் தான் இது எதுக்கு எப்படி எப்படின்னு புலம்புவீங்க. ஆமாம். சுருக்கமாக சொல்ல போனோம்னா என்னுடைய ஐடியா என்னென்னா, எல்லாரும் சாமியார் ஆக்கி விட்டுருக்கணும்னு ஐடியா. சாமியார் ஆகிட்டா யாரும் எதுக்கும் ஆசைப்பட மாட்டீங்கல்ல. ரெண்டு வேளை சோறு கிடைச்சா போதும். என்ன எது தெரிஞ்சோ தெரியாமலும் இந்த சரீரம்னு ஒன்று வந்துருச்சு, அதுக்கு மறைக்கிறதுக்கு ஒரு துணி கிடைச்சா போதும். எதுவும் கேட்க மாட்டீங்களா? அந்த ஐடியாவில் தான் எல்லாருக்கும் என்னத்தாவது ஒன்று போட்டு விட்டுக்கிட்டே இருக்கேன். ஆமாம், உண்மையே அதுதான். ஆமாம், சாமி சிரிக்க மாதிரி சிரிக்கி. அதுதான் இவங்களுக்குலாம் இப்போவே சின்னதுலேயே இப்போவே உத்திராட்சியை போட்டு விட்டாச்சு. ஆமாம், நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிச்சிட்டீங்க?
ஆ. தெரியல.
உள்ள என்ன சாதிச்சிட்டாங்க? அதனால் நம்ம கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது. ஆமாம்,
தெரியல.
அது பாட்டுக்கு இப்போ அந்த மாதிரி தான் என்ன சாதிச்சிருச்சு, அது மாதிரி தான் நம்மளும் எல்லாரும் கேள்வி. நம்ம கல்யாணம் பண்ண பூரா நம்மளை கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னால், நீங்கள்லாம் என்ன சாதிச்சு எங்கள் முன்னாடி நிறுத்தி வச்சிருக்கிறீங்க சொல்லுங்கள், காட்டுங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கேட்கணும். ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் அவங்களாவது ஏதோ அடித்து பிடிச்சி மல்லு கட்டி குப்பையில் போட்டு வந்துட்டாங்க. உங்கள் காலமெல்லாம் அப்படி ஓடாது. ஆமாம், சரிக்கு சரி நின்னாதான் காலம் ஓடும், இல்லைன்னா அடி வாங்கி சாக வேண்டியதான், இல்லை குடியாரனுக்கு வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இப்போ இருக்கிறவங்க பூரா அதுதானே.
வேற என்ன? ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. அவனுக்கு தானா கேளேண்டா நீ தான் என்ன?